இன்னைக்கு வேலூரில் இருக்கிற சதுப்பேரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து வேலூரில் இருக்கிற எல்லா விநாயகரும் கரைக்க போகிறாங்க. ஸோ விநாயகர் கரைக்கிறதுக்குன்னே இந்த பாண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக ஒரு 3 o'clock மேலே எக்கச்சக்க விநாயகர் வந்துடுவாங்க. உங்கள் விநாயகரும் வந்து இங்கே கொண்டாந்து கரைக்கலாம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது, வேலூரில் விநாயகர் எங்கே கரைக்கிறாங்கன்றது தெரியாமல் இருக்கலாம். ஸோ வேலூரில் விநாயகர் வந்து வேலூர் சதுப்பேரியில் தான் கரைக்கிறாங்க. அதுக்குன்னே தனியாக வந்து இந்த இடம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ. பாய்.
சொல்லுங்க சார்.
ஆனால் இது எவ்வளோ ஆழம்?
ஒரு 6 அடி 7 அடி 8 அடி ஆழம் இருக்குது.
எத்தனை விநாயகர் இதில் கரைக்கலாம்?
அது இருக்கும் ஒரு 1000 1500 2000 பிள்ளையர் கூட இருக்கும். வருஷம் வருஷம் அதிகமாக தான் ஆகுமாங்காட்டி கம்மியாகாது.
மேலே மிதக்காது, எல்லாமே உள்ள.
ஆமாம், உள்ளே போய்டும், எல்லாம் உள்ளே போயிடும். அப்போவே எடுத்து மேலே போட்டுருவோம்.
ஓகே.
சரி,
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை விநாயகர் கரைச்சிருக்கிறாங்க?
ஒரு 3-4 பிள்ளையரை கழிச்சிக்கிறாங்க காலையில்.
இன்னைக்கு
காலையில் வெடிக்காலமே. இப்போ இன்னைக்கு காலையிலேயே.
நான் போன வருஷம் கேட்குறேன்.
போன வருஷம் ஏகப்பட்டு கழிச்சிக்கிறாங்க. கணக்கெல்லாம் வைக்க முடியுமா? அது தோராயமாக இருக்கும் ஒரு 2000 3000 பிள்ளையர் இருக்கும்.
இல்லை, சும்மா ஒரு தோராயமாக. 2000 பிள்ளையர் வேலூர்
இருக்கும். சுற்றி சுற்றி வருது. வருஷம் வருஷம் வந்து அதிகமாக தான்.
எந்தெந்த ஊர்லேருந்தே கொண்டாந்து கரைக்கிறாங்க?
எல்லா ஊருமே வேலூர் மாவட்டம் எல்லாமே வரும். வேலூர் மாவட்டம் எல்லாம் வரும். சரி, ரொம்ப thank you.
மண் துறந்ததுனால இப்போ எல்லாமே சதுபாரிக்கு வந்துட்டாங்க. சதுபாரிக்கு வந்ததுனால இப்போ நைட்டு முழுதும் மணி 10 மணி மட்டும் கம்பல்சரி வந்துனே தான் இருக்கும். எக்கச்சக்கமாக வந்து நிற்கும். அதை பற்றி நீங்கள் இதுவே பார்க்க தேவையில்ல. நிறைய வரும், லைனாக வந்துனே இருக்கும்.
என்ன சார்ஜ் பண்ணுறாங்களா? காசு காசு விநாயகர் இதில் கரைக்க எதனா பணம்?
எப்படிங்க ஐயா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது கவர்மெண்ட்டு தானே, கவர்மெண்ட்டாக இது பண்ணுறது. அதுக்காக வந்து மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
கொண்டாந்தா
நம்ம வேலூர் ஃபுல்லாக சுற்று பக்கம் எவ்வளோ இருக்கு மொத்தமே இங்கே தான் வரணும். இந்த சதுபேரிக்கு தான் வரணும். வேறு எங்கேயும் போய் போட போகிறதுக்கு இடம் இல்லை.
ஓகே, ரொம்ப thank you.
சரி ஐயா.